மிகப்பெரிய ஹோமம் செஞ்சா என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்களை ஒரு சின்ன விளக்கு ஏத்துறது மூலியமா கிடைக்கும் அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. இவ்வளோ பெரிய பலன்கள் கொடுக்கும் அந்த விளக்கு தான் பஞ்சகவ்ய விளக்கு. இந்த விளக்கை பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், தயிர், கோமியம், சாணம் இந்த அஞ்சு பொருட்களோட சேர்த்து பல மூலிகைகளையும் சேர்த்து இந்த விளக்கை செய்யப்படுது. பசுமாட்டினுடைய சிறப்பே அதுல முப்பத்து முக்கோடி தெய்வங்களும் அதுலயும் குறிப்பா பால், நெய், தயிர் இதுல மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் ஐதீகமா இருக்கு. இந்த விளக்க அரச இலை, செம்பருத்தி இலை, வாழை இலை, வெற்றிலை இந்த இலைகள்ல ஏதாவது ஒரு இலை மேல வச்சு அதுல நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேத்தினா செல்வம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கோட முக்கிய சிறப்பே அந்த விளக்குல போட்டிருக்க திரி எரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விளக்கே சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதிலிருந்து வரக்கூடிய வாசனை ஹோமங்கள்ல வரக்கூடிய வாசனை போலவும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பல் தெய்வீக விபூதிக்கு சமமாகும். இன்னொரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா இந்த பஞ்சகவ்ய விளக்க கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி முக்கிய நாட்களோட சேர்த்து வார வாரம் வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம வீட்டுல ஏத்துவதால கோ பூஜை, லக்ஷ்மி நாராயண பூஜை, பெரிய பெரிய ஹோமங்கள் செய்யறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால வீட்டுல எதிர்மறை ஆற்றல் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இன்னும் குறிப்பா கடன் பிரச்சனைகள் குறைஞ்சு செல்வம் பெருகும். சோ நீங்க தொடர்ந்து உங்க வீட்டுல இந்த விளக்கை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான மாற்றங்களை எங்களோட ஷேர் பண்ணுங்க.